ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் கார்த்திக் அக்காவை பார்த்து முட்டை குழம்பு வச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, நான் எதிர்ச்சா முட்டை குழம்பு வச்சேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமலில் கேட்டிருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாரு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து வீட்டில் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ ஒரு 2 வாரமாக ஆட்டோ ஓட்டுறதில்ல. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் பிரேக் இருக்குல்ல, அது கொஞ்சம் பிடிக்க மாட்டேது, கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் ஹஸ்பண்ட் இப்போ வேலைக்கெல்லாம் போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கார். அது ஆட்டோ சரி பண்ணோன்னா கொஞ்சம் காசு வேணும், எப்படியும் கொஞ்சம் இன்ஜின்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்காமா. அது எப்படி சரி பண்ணணுன்னா எப்படியும் ஒரு 4000 3000 வேணும். அதுக்காண்டி ஹஸ்பண்ட் இப்போ வந்து ஒர்க் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஆட்டோ பிரேக் பிடிக்கலன்னா நிறைய பேர் உக்காந்துருப்பாங்க, அவங்கெல்லாம் கேர்ஃபுல்லாக கூப்பிட்டு போகணும்ல. அதனால ஹஸ்பண்ட் இப்போ வந்து வேலைக்கு போகிறதில்ல, ஆட்டோவுமே வீட்டில் தான் இருக்குது. அதை சரி பண்ணால் தான் ஹஸ்பண்ட் வேலைக்கு போவார். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமலில் கேட்டிருந்தீங்க, எல்லாமே சரியாயிடும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே அந்த நம்பிக்கை தான், சீக்கிரமாக சரியாயிட்டா எல்லாமே எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே ஒரு அக்கா வீடு இருக்குது, எங்களோட சொந்தக்காரங்க அக்கா வீடு. அந்த அக்கா வீட்டுக்கு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமே போகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு போகிறாரு. அது வந்து நம்ம எப்படி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து நம்ம வீடு இங்கே எப்படி ஃபஸ்ட்டு இருக்குது, ஆனால் அக்கா வீடு வந்து ஃபுல்லாக லாஸ்ட்டு இருக்குமே. எல்லா வீடோட அக்கா வீடு தான் லாஸ்ட்டு. அங்கே தான் போகிறோம். நம்ம ரோட்டு வழியே போல் வயல் வழியாக சுற்றிக்கிட்டு அது எல்லாமே உங்ககிட்ட நான் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள்கிட்ட நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் வில்லேஜ் பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வில்லேஜ் நீங்கள் வீடெல்லாம் பார்த்துருப்பீங்க, வயல் டேம்லாம் பார்த்ததில்ல, குளம் எல்லாமே, அது எல்லாமே காட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம், நம்ம வீட்டு பின்னாடி குளம் இருக்குல்ல, அந்த பின்னாடி தான் இருக்கோம். நம்ம வயல்லேருந்து போகலாம் வாங்க. இன்றைக்கி ஆனால் எப்படி நான் வீடியோ வந்து சாயங்காலம் தான் அப்லோட் பண்ணுவேன். சரி நம்ம போகலாம். ஹஸ்பண்ட் முன்னாடி போயிட்டுருக்காரு. நானே ஃபஸ்ட் டைம் போகிறோம். நான் ஊருக்குள்ளே ஸ்கூல் டைமில் கூட நான் இந்த சைட்லாம் போனதில்லை. அன்றைக்கி ஒன் டைம் வில்லேஜ் வீடியோ போட்டிருப்பேன்ல, அதான் நான் ஃபஸ்ட் டைம் போனேன் வில்லேஜுக்கு. அதை விட இப்போ சரி வயல்லாம் சுற்றி காட்டலாம், டேம்லாம் சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். நீங்களுமே நிறைய பேர் கேட்குறீங்க, கொஞ்சம் மாற்றி மாற்றி வீடியோ போடுங்க, உங்கள் ஊரெலாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரி அதுக்காண்டி தான் நம்ம போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வயல் தான். ஹஸ்பண்ட் முன்னாடி போயிட்டுருக்காரு. அந்த சைடில் காடு இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த இடம் எல்லாமே காட்டுறேன் வாங்க. இப்போ நாங்கள் நடந்து தான் போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்ட் முன்னாடி போயிட்டுருக்காரு பாருங்கள். அந்த இடம் ஃபுல்லாக மரம் அழகாக இருக்கும். இந்த மரம்னு சொல்லுவோம்ல, தேக்க மரம்னு சொல்லுவோம்ல, அந்த மரம் நிறையா இருக்குது. ரொம்ப காற்று அடிக்குது வயலில். சரி நடந்து போயிட்டு இருக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட எல்லாமே நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டு இங்கே ஒரு குளம் இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ வந்து சரி பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் போய் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன்.
இந்த இடத்த பாருங்க, இங்கெல்லாம் கொஞ்சம் மண் கல்லுலாம் இருந்துச்சுல்ல, அந்த கல் எல்லாமே எடுத்து இந்த சைடில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒர்க்கு வந்து எப்படி 1 மந்த்தாக நம்ம ஊரில் 100 நாள் வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது வில்லேஜ் மெம்பர் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோடய மாமனாருமே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. அது என்னம்மா அது? கோவிலா? அது எதுவும் கோவிலுக்கு பூஜை பண்ணி நம்ம ஊரில் சாமி தண்ணியில் கரைப்போம்ல, இந்த மாதிரி இந்த குளத்துல கரைச்சி வச்சுருக்காங்க பாருங்களா. இது ஃபுல்லாகவே கல் தான், சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த இடத்த நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவில். நானும் அக்கா ஒன்றும் பக்கத்து வீட்டு பொண்ணும் இலந்தம்பழம் பறிக்க வந்திருப்போம்ல, அந்த இடம் இது. இந்த இடத்த ஃபுல்லாக அவ்வளோ மரம் இருந்துச்சு. மரத்தை எல்லாமே இது பண்ணிவிட்டு அவ்வளோ சூப்பராக அழகாக கொஞ்சம் இதாக பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னுமே வேலை இருக்குது. அந்த சைட்லாம் கொஞ்சம் மோடாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது எல்லாமே ஒரு மாதிரி சுற்றி இன்னுமே கொஞ்சம் ஜேசிபியில் மண் தோண்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல, இந்த ஒரு 2-3 நாளாக வேலை ஸ்டாஃப் ஆகிருக்கு. கல்லுலாம் பாருங்கள், அந்த சைடில் எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இது முன்னாடி வெறும் காடாக இருக்கும். இந்த சைடும் போகவே முடியாது, வெறும் மரமாக இருக்கும். ஆனால் இப்போ அவ்வளோ அழகாக பண்ணிட்டாங்க பாருங்களேன். ஸ்டெப் இருக்குது, ஸ்டெப்லாம் வச்சுருக்காங்க, அழகாக இருக்கும். அங்கே பாருங்க கொக்குலாம் இருக்குது குளத்துல, அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சைடில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த சைட்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்களே. ஏன்னா அந்த மாதிரி கல் இருந்தால் மழை பெஞ்சு இது ஃபுல்லாக ஆனாலுமே தண்ணி இந்த மாதிரி வராதுல்ல, அதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ குளத்தை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வயல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இன்னும் அரிசி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலை. எல்லாமே மழை பெஞ்சதில் ஒரு வாரம் கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு, கொஞ்சமாக மட்டும் ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க வாசல் வைக்கிறதுக்காண்டி. கல்லுலாம் இருக்குது, கீழே இறங்கி தான் போக போகிறோம் இப்போது. இப்போ நாங்கள் அந்த சருகல் பார்த்தோம்ல, அங்கேருந்து இறங்கி ஒரு வழியாக வந்துட்டோம். கீழே விழுந்துட்டேன் தெரியுமா, கொஞ்சம் இந்த மாதிரி இருந்துச்சா மண் வழுக்குல நான் கீழே விழுந்துட்டேனே. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து எங்களோட ஃபுட்பால் கிரவுண்டு சொல்லுவாங்க. அது ஃபுட்பால் விளையாடுவாங்க பசங்க, அந்த கிரவுண்டு இது. இதுலேருந்து அது லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம வந்து ரோட்டு வழியாக வரல, வயல் வழியாக சுற்றிக்கிட்டு வந்தோம். பாருங்க, ஸ்கூல் பக்கத்தில் வந்தோம், ஃபுட்பால் கிரவுண்டு. அங்கே இருக்கிறது வந்து ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்கல்ல பள்ளிக்கூடம், அதனால யாருமே இல்லை. இப்போ வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். எங்களோட அக்கா வீடு ஒன்று இருக்குது, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாருமே முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் எங்கள் வீடில் வீடு இருக்கும், காடு இருக்கும், வீடு இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்காது. அந்த சைடெலாம் பாருங்கள் எவ்வளோ காடு இருக்குது.
நம்ம கொடுத்து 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 கொடுத்து
இப்போ அந்த சைடெலாம் நம்ம கொஞ்சம் காடு மாதிரி மரம் வீடு பார்த்தோம்லாம் இடம். இப்போ வீடு வந்துருச்சு பாருங்கள். இந்த சைடில் ஒரு 5 வீடு 6 வீடு மாதிரி இருக்கும் பாருங்கள். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டோட best friend, school friend, best friend வீடு இது.
அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரியல யாருன்னு எனக்கு, ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்கும். இந்த வீடு எப்போ நம்ம வயல் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே அரிசி ஒர்க் பண்ண வந்திருக்கோம்ல, அந்த டைமில் அந்த வீடெலாம் தெரியும் எனக்கு. இந்த சைட்லாம் வீடு பாருங்கள். இது கொஞ்சம் ஸ்கூலுக்குள்ள அந்த டீச்சர் வீடு இது. அதுக்கப்புறம் போனால் கொஞ்சம் ரோடு இருக்கும். நம்ம அக்கா வீடு லாஸ்ட்டு ஃபுல்லாக பண்ணிடுறேன். ஒரு வேளை நாங்கள் பக்கத்தில் வந்துட்டு அக்கா வீட்டுக்கு ஆலமரம் இருக்குல்ல, ஆலமரத்தில் இது கட்டி வச்சுருக்காங்க. ஹஸ்பண்ட் விளாட்றாரு பாருங்க. என்னங்க பார்த்து விழுந்துட போகிறீங்க? அதுக்கெல்லாம் சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு அவருக்கு. இன்னும் கொஞ்சம் அவ்வளோதானா பாருங்க. ஒரு வழியாக ஹஸ்பண்ட் ஊஞ்சல் ஆடி முடிச்சிட்டாரு, கொஞ்ச நேரம் தான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சின்னதாக குளம் மாதிரி இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் போகிறோம் அக்கா வீட்டுக்கு. அக்கா வீடு வந்து ஃபுல்லாக லாஸ்ட்டு, நம்ம வீடு வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு, அக்கா வீடு வந்து ஃபுல்லாக லாஸ்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடம்லாம் அழகா. ஒரு வழியாக அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்குள்ளே போகலாம், ஏன்னா அக்கா வீடு.
ஒரு வழியாக அக்கா வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டுக்குள்ளே போகிறோம். வந்த உடனே அக்காவோட பேர பையன் இருக்கான்ல, அவன் வந்து ஹஸ்பண்டுக்கிட்ட தூக்கிக்கிட்டான் பாருங்கள். விடவே இல்லை. கொஞ்ச நேரம் வரைக்கும் விடாமல் இருந்துக்கிட்டே இருந்தானே. நாங்கள் அக்கா வீட்டை விட்டு வந்துட்டோம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் அக்கா வீட்டில் இருந்தப்போ அதிகமாக நான் அவ்வளோவும் வீடியோ எடுக்கலை, நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு நாங்கள் அக்கா வீட்டுக்கு போனோம்னா, அக்காவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சு, அதுக்காண்டி போனோம். இது வந்து நாங்கள் வரக்குள்ள இது பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்க குளம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. முன்னாடி தண்ணி நிறையா இருந்துச்சு, இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பாருங்கள் ஊர் ஃபுல்லாகவுமே சுற்றி வெறுமே மரம் தான் அதிகமாக இருக்குமே, அவ்வளோ அழகாக இருக்கும். ஹஸ்பண்ட் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காரு பாருங்கள். இந்த சைடெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வரக்குள்ளே அவ்வளோ வெயில். ஆனால் ஒரு வழியாக வீடு பக்கத்தில் நாங்கள் வந்துட்டோம். நான் ரோடெலாம் வரக்குள்ள அவ்வளோ வீடியோ எடுக்கல, ரொம்ப வெயிலாக இருந்துச்சா. உட்காந்தி உட்காந்தி வந்த மரத்துக்கிட்டே. நான் நம்ம வீட்டிலேருந்து அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் ஆகும் தெரியுமா, அவ்வளோ நேரம் போகணுமே. இது வந்து நம்ம வீட்டுக்கு போகிற வழி தான். ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டு பக்கத்தில் வந்துட்டு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டு தோட்டம் வைக்கோல்லாம் இருக்குல்ல, அது சரி இதுவுமே காமிச்சிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த வீட்டில் இருக்கிற பக்கத்து வீட்டு தம்பி உங்களுக்கு தெரியும் அவங்க வீடு இது. நம்ம வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சைடில் இருக்கிற மாமரம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டு பாருங்கள். ஆட்டுக்குட்டிலாம் வெயில் டைம் இல்லை, கரெக்ட் டைம் வீட்டுக்கு வந்துடுச்சு. இது நம்ம வீட்டு பக்கத்தில் ரோடு இருக்குல்ல, சரி அதையுமே காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்.
இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அக்கா வீட்டில் நான் சரியாக வீடியோ எடுக்கலை. ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்களா, நான் தமிழ் பேசினா அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கல. அக்கா வீட்டில் போகிற வரைக்குமே கொஞ்சம் பார்த்து சிரிச்சிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு அக்கா வீட்டிலேருந்து வீட்டுக்கு வரக்குள்ள கரெக்டாக 1:30 மணி 2:30 மணி இருக்கும். வீட்டுக்கு வரப்பெல்லாம் அவ்வளோ வெயில், செம்ம வெயில் நேத்தானா. ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் படுத்தனே, ரொம்ப டயர்டாக இருக்குது தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். படுத்து எந்திரிச்சு பார்த்தா அவ்வளோ மழை, இவ்வளோ மழை தெரியுமா, ரொம்ப இடி மழை அந்த மாதிரி இருந்துச்சு. நானாக நினச்சேன் ஈவினிங்கே வீடியோ அப்லோட் பண்ணிடலாம், எடிட் பண்ணி கொஞ்சம் டைம் தூங்கிட்டு அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஈவினிங் டைமில் அவ்வளோ மழை பெஞ்சது, வீடியோ எடிட் பண்ண முடியல.
கரண்ட்டுமே இல்லை, வீட்லேயுமே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதுலேயே இதாகிட்டேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.